Hi hello friends and families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா தம்பி செய்யும் சின்ன சின்ன க்யூட் அண்ட் மூமெண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி முதல் டைம் எங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஆல் பட்டனை தட்டி விட்டுருங்க. இயர்லி மார்னிங் எடுத்தது, அவங்க அப்பா எக்ஸசைஸ் பண்ணும்போது எடுத்தது, கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்க எங்க இருக்கா? ஆய் புடி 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 உங்களே புடிங்களா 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 எங்க போட்டானா? உங்களே ஏய் மிச்சு மிச்சம். ஏய் அதை ஏன்டா எடுத்து இங்கே போடுற? அதை எடுத்து வாங்கி வைக்கிறதுக்கு கையை கிழிச்சு விட்டு சொன்னாங்க. ஆமா வாங்களே நேரத்துக்கு பிள்ளைக்கு
தள்ளுதாங்க காமன் சாமி,
போய் வாங்கி குடி சார். மூணு சுத்து அப்படியே அம்மா ஒரு கூட்டு கூட்டு. துப்பு துப்பு சாமி
துப்பிர் சாமி, தூ சொல்லிடு, தூ பூ சொல்லிடு, பூ சொல்லுங்க,
அப்படியே அப்பா பாரு, இங்கே பாரு, துப்பு எங்கே தின்னுட்டு வந்து துப்புறா?
பூ பூ. திருப்பி துப்புங்க, பூ.
நான் வந்து வந்துச்சு.
ஆ
மென்று பார்த்தா மெல்ல சேமியா இல்லை. அங்கே அங்கே வைக்கிறேன் அண்ணா.
நீ வேணாம், அண்ணன் மட்டும் போதும்.
நீ வேணாம், நீ வேணாமா, வேணாமா. அண்ணன் படுத்துடக்கூடாது அப்படித்தானே? அண்ணா அவன் அண்ணன் அவன் பொம்பளைக்கிட்ட அண்ணன் சொல்லுது.
எப்பவுமே இது ஃபுல்லாக வச்சு வைக்கிறது.
ஏ ஏ அண்ணன் மேல உட்காந்துக்கிறியா? பிச்சுக்கால். ஏ
அவன் எங்க வந்தான்?
உட்கார மாட்டான். எக்ஸசைஸ் செய்யல சாமி. அப்பா எக்ஸசைஸ் செஞ்சாங்க, நீங்கள் செய்யலையா? செஞ்சு காமிங்க. அண்ணா எங்கே சாமி? அண்ணா எழுந்திச்சிட்டாங்களா? ஏ
ஏ ஏ ஆரோ அரிரோ தங்கமே கண்ணுறங்கு. ஐயோ, யாரா கவுசு பிடிக்கிறது? ஏன் சொன்னேன்? சரி சரி, இரு இரு, வர வர. என்ன இது?
என்ன பட்டோ அண்ணன் தூக்கி வச்சுன்னா நீ தூங்கிட்டியா? என்ன தங்கம்?
தள்ளுடாடி
ஐயோ அண்ணன் சாமி தள்ளக்கூடாது. அண்ணன் எப்போ தூங்கி எழுந்திரிச்சிருக்கா. குட் மார்னிங் சொல்லுங்கள். Good morning. ஐயோ அடிக்கிறா அடிக்கிறாமா. ஐயோ ஐயோ ஐயோ.
அடிக்கூட சொல்லுவாங்க. வேணாம் வேணாம், அண்ணா அண்ணா பாவம். அண்ணனுக்கு உமா கொடுத்துரு. விடு சாமி, அடிக்கூடாது அண்ணா, அடிக்கூடாது சொல்லுங்க. இல்லை, இங்கே வா, அப்படி வரலாம் வா. இங்கே பாரு, எக்ஸசைஸ் பண்ண. One two three four five. நீ வா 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 வா. பிடிச்சிக்க பிடிச்சிக்க பிடிச்சிக்க. இங்கே இங்கே. போய். ம் ம் வா, தள்ளிட்டு வா. ஐ ஐயோ, பிடிக்கிறா. ஐ, வாங்க வாங்க வாங்க.
சாப்பிடு சூப்பரு. வாங்க வாங்க வாங்க. அந்த கா கை பெருசாக இருக்கு, விரியுது, வந்து வலிக்கும். சரி சரி.
நடுவில் நிப்பாட்டிடுங்க. ஆ, உங்களுடைய வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஐயா,
அட்டே அந்த இதில் போய் நோண்டக்கூடாது, விட்டுறணும். பாரும்மா, என்ன போய் அதில் போய் நோண்டிக்கிட்டு? ஆ கை கை சொல்லு சொல்லு. கை.
என்ன பண்றீங்க பாக்குட்டி?